அரசு ஊழியர் முதல் சினிமா நடிகர் வரை நடிகர் விவேக் வாழ்க்கை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பது ஆம் தேதி கோயில்பட்டி அருகே உள்ள பெருங்கோட்டூர் சேர்ந்த சிவயூர் அங்கையா பாண்டியன் மணியம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இவருடைய முழு பெயர் விவேகானந்தன். இவரது தந்தை இராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் ஆசிரியராக பணியாற்றியவர். மதுரையில் உள்ள அமெரிக்கன் கல்லூரியில் வர்த்தக இளங்கலை துறையில் பிகாம் பட்டம் பெற்ற இவர் அதே துறையில் எம்காம் முதுகலை பட்டமும் பெற்றார். சிறிது காலம் தொலைபேசி ஆபரேட்டராக மதுரையில் வேலை பார்த்தார். அதன் பிறகு சென்னைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்வில் வெற்றி பெற்று சென்னை தலைமை செயலகத்தில் ஜூனியர் உதவியாளராக பணியில் சேர்ந்தார். ஆரம்பத்தில் நாடகங்களில் நடித்து வந்த இவர் இயக்குனர் சிகரம் கே பாலசந்தரின் அறிமுகம் கிடைக்க அவருடைய இயக்கத்தில் உருவான மனதில் உறுதி வேண்டும் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். அந்த படத்தில் சிறிய வேடத்தில் நடித்த விவேக் மீண்டும் கே பாலசந்தர் இயக்கிய புது புது அர்த்தங்கள் படத்தில் நடித்து பிரபலமானார். அந்த படத்தில் இவர் பேசிய இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் என்ற வசனம் இவரை பிரபலப்படுத்தியது. ஒரு வீடு இரு வாசல், புது மாப்பிள்ளை, கேளடி கண்மணி, இதய வாசல், புத்தம் புது பயணம் என பல படங்களில் நடிக்கத் தொடங்கிய இவர் மின்னலே, பெண்ணின் மனதை தொட்டு, ரன், நம்ம வீட்டு கல்யாணம், தூள், சாமி போன்ற படங்களில் நகைச்சுவையில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை உட்படுத்தி ரசிகர்களை சிரிக்க வைத்ததோடு சிந்திக்கவும் வைத்தார் நடிகர் விவேக். லஞ்சம், மக்கள் தொகை பெருக்கம், அரசியல் ஊழல்கள், மூட நம்பிக்கை போன்றவற்றை கருப்பொருளாக கொண்டு இவருடைய நகைச்சுவை காட்சிகள் இடம்பெற்றன. தமிழில் அனைத்து முன்னணி கதாநாயகர்களின் படங்களிலும் நடித்துள்ள இவரை பஞ்சு படத்தின் மூலம் கதாநாயகனாக நடிக்க வைக்க முயற்சி செய்தார் கவிஞர் கண்ணதாசனின் மகன் அண்ணாதுரை. சொல்லி அடிப்பேன் படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அந்த படம் பொருளாதார நெருக்கடிகளால் வெளியாகாத போதும் அதன் பிறகு விவேக் நாயகனாக நடித்த நான்தான் பாலா, பாலக்காட்டு மாதவன் போன்ற படங்கள் வெளியாகி இவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. உன்னருகே நானிருந்தால், ரன், பார்த்திபன் கனவு, சிவாஜி போன்ற திரைப்படங்களுக்காக தமிழ்நாடு அரசின் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது வழங்கப்பட்டது. ரன், சாமி, பேரழகன், சிவாஜி போன்ற திரைப்படங்களுக்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான பிலிம்பேர் விருது பெற்றார் விவேக். ஆரம்பத்தில் படங்கள் இல்லாத போது மேல்மாடி காலி என்கிற சின்னத்திரை நாடகத்தில் நடித்திருக்கிறார்.
இவரது மனைவி பெயர் அருள்செல்வி. இவருக்கு அமிர்தானந்தினி, தேஜஸ்வினி என்கிற இரு மகள்களும் உள்ளனர். பிரசன்னகுமார் என்கிற ஒரு மகன் இருந்தார். இவர் ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தொன்று அன்று உடல்நலக் குறைவால் காலமானார்.